Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஜெல்லி மிட்டாய், ஆரஞ்சு ஜெல்லி மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆரஞ்சு ஜெல்லி மிட்டாய் செய்யறதுக்கு நான் ஆரஞ்சு பழம் ஒரு 3 எடுத்திருக்கேன். அதில் அந்த ஆரஞ்சில் தோல் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லைட்டாக நம்ம சீவி எடுத்துக்கலாம். அது கொஞ்சோண்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மேலே உள்ளது லேசாக செதுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதை எடுத்து ஓரமாக வச்சுப்போம். இப்போ நம்ம ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நல்லா இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஜூஸ் எல்லாத்தையும்